விக்கண்ணா விக்கண்ணா, இந்தா வீட்டுல இருந்து போன் வருது பேரு.
போன் பண்றாங்க.
போன் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
தெரியல என்னன்னு கேளு.
Nirmala, Nirmala, Nirmala.
Hello Hello, Kalaidevi நாடக மன்ற காமெடி நடிகர் விக்கியா பேசுறது.
Wow,
நான் தாங்க, நான் தாங்க.
ஏய், பயப்படாம பேசு, பயப்படாம பேசு.
ஹலோ சார், சிரிக்காதீங்க, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் கேட்கணும்.
என்னங்க வார்த்தை உள்ளவே இழுத்து போகுது.
ஹலோ சார், மடக்க முடியாத மண்வெட்டி சேனலோட நிபுணர் பேசுறேன்.
மடக்க முடியாத மண்வெட்டி சேனல் அது எங்க இருக்குதுங்க?
இதுக்கு வேற சிரிக்கிறான் பாரு, பார்த்தா கூசட்டி அவன்.
சொல்றான் பாரு, கருவாடு குழம்பு செஞ்சவன் யார்?
ஹலோ சார், நாங்கள் வந்து இந்த செங்கை மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து ஒரு நடக்கக்கூடிய நிகழ்ச்சியெல்லாம் கலெக்ட் பண்றோம்.
மேடம், செங்கல்பட்டுல மாவாட்டுறாங்களா
ஆமா ஆமா, இங்க ஆட்டுவாங்க
மேடம்?
சார். செங்கல்பட்டுல நடக்கக்கூடிய நிகழ்ச்சியெல்லாம் நாங்கள் வந்து கலெக்ட் பண்றோம்.
உங்க சேனல் மடக்க முடியாத மண்வெட்டிங்களா?
ஆமா ஆமா. ஒரு சந்தேகம் சார் உங்ககிட்ட கேட்கணும்.
எந்த கூட உன்னை மடக்க முடியாததுங்க. சொல்லு சொல்லு.
சார், ஒரு சந்தேகம் உங்ககிட்ட கேட்கணும், கேட்கலாமா?
சொல்லு மேடம்.
ஆமா, ஐயர் உங்க அம்மா வச்சிருந்தாரமே, உண்மையாவா?
அம்மா வந்து டியூ முடியுதுடா.
ஹலோ
மடக்க முடியாத மண்வெட்டி சேனல் வரைக்கும் போய்க்கிறா.
சார், விக்கி சார் கேக்குதுங்களா?
ஒண்ணு பேசுறாங்க பேரு.
என்னமா?
சீக்கிரம் அது உண்மையா பொய்யான்னு சொன்னீங்கன்னா காலையில 6 மணி செய்தியில போடணும்.
ஏய், நீ கொடுத்தா நெருப்புல வச்சிருந்த யாருன்னா சொல்றேன் நானு. நீ தான் கண்ணாடி போட்டவனை வச்சுக்கிற. நான் எதனா வச்சு நான் எதனா சொல்றேன். போன மொச்சிருவாங்க வந்துடும்.
என் தம்பி, தம்பி வாடா.
நல்லா இருக்கிறாடா? இது குரு குரு நவ கேட்க போற.
சின்ன சின்ன வயசுல இருந்து உனக்கு பாடம் சொல்லி இருக்கிறேன்.
ஆமா, என்னத்தப்பா ஐயர் எங்க அம்மா வச்சிருந்த, உங்க அம்மா மீன் விற்கிறவனை வச்சிருந்தாரு தெரியுமா?
என்ன மச்சிட்டியாடா?
தெரியுமா தெரியாதா?
ஏய், என்னடா நான் நினைக்கிட்டா?
ஊரு ஜனம் என்னடா நினைக்காம எவனா எனக்கு பொண்ணு கொடுப்பாங்க.
ஏய், ஒண்ணு
அப்ப நான் அக்கராசாடா?
என்னடா சொல்ற?
சத்தியமா அம்மா நம்பாதீங்க அம்மா.
சொல்லு.
எங்க அம்மா பச்சிடுமா. எப்படி அப்ப அவன் தான் புழுவான்.
ஏய், அப்பால ஐயர் வச்சுக்கிறாரா?
ஐயர் எங்க அம்மாவை வச்சில்ல, எங்க அம்மா தான் ஐயரை வச்சிருக்காங்க.
ஆ
ஒரே வெட்டு.
அப்ப மந்திரத்தை ஆரம்பிக்கலாமா?
ஆ ஆகட்டும்.
நீ ஆரம்பி.
தரணி நாட்ட நல்லா நேரம் உட்காரு.
ஐயோ, அர்ஜுனா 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 அர்ஜுனா.
ஐயரா ஐயரா.
ஐயர் சூத்துல இடி இடிக்குது. அர்ஜுனரை கூப்பிடுறீங்க. அவெல்லாம் பாரதம் ஆடிக்கிறான் புதுப்பட்டில.
ஐரா ஐரா, பூநூல் பூநூல் ஏதா?
தெரியாதடா செவடியா மோமனே.
என்ன ஐரா?
12 ஆண்டா வனவாசம் சென்று
அப்படிலாம் எடுக்கக்கூடாதுடா.
தாலியும் கொடுத்தாலாச்சு.
அது பெண்களால.
ஏய், என்ன ஐரா இது? என்ன இது?
ஒரு கிராசையர் தங்கத்துல பூணூல் மாட்டக்கூடாது. பங்காளி எல்லாம் வந்துட்டாங்களாப்பா?
ஐரே, நடப்பது கல்யாணம்.
கரமாந்திரம் சொன்னாங்க.
திருமணத்திற்கு உண்டான பந்துக்கள்.
அண்ணா பைசா கிடைக்கிறியே, என்ன பண்றியே? துப்பாத
ஐரா இப்படி திருப்பி திருப்பி. ஓ
பில்லுல 5 தேங்காய் எழுதுனீங்களே, அந்த தேங்காய் எங்க போச்சு?
ஆமா ஐரா, எல்லாரும் வச்சு வச்சு உள்ள வச்சுக்கினாங்க ஐரா. அதுல யாரோ ஒண்ணு மிஸ் பண்ணிட்டுக்கிறாங்க, அதான் எடுத்துன்னு வந்தேன்.
அவ கூட அதான் வச்சிருக்கலாம்.
அதுதான் அதுதான்.
அவங்க கூட.
மீச அடிக்காதவங்களாம் மீச அடிச்சுக்கப்பா.
எங்க ஐரா மிஸ் அடிக்கிறாங்க?
கல்யாணத்தை தான் போட்டோ எடுப்பாங்க.
உண்மைதான்.
மீசிய கீசியமா இருந்தா போட்டா போய் மாட்டிக்கும். எடுத்துடணும் மீசையெல்லாம் அழகா இருக்கும். சமைச்சு குட்டிகள்ல ஓம்
வாங்கடா எம்மா, இதுக்கு
சொல்றதா
பாரு, உன்னை அச்சா கூட திரும்பி பார்க்க மாட்டியா?
என்ன செஞ்சுக்கிற?
கல்யாணம் கரமாந்திரமா போயிடும். கல்யாணம் கரமாந்திரமா போயிடும். கோபப்படக்கூடாது.
அவசர திருமணம். அவசர திருமணம்.
அவசர திருமணம்னா ஆம்புலன்ஸ் வர சொல்லு. ஓம் ஆவாதன வேதனாம் சமர்ப்பியாமே மகம் மான்யம் சுபம் சூன்யம். ஓம் ஜாங்கிரி பீஜக ஓம் ஜாமமாம் ஓம் கிராமமாம் மங்களமாம் புஸ்தகாசம்.
ஐரா நிறுத்த. என்ன செய்யற?
யாக குண்டம் இல்லை, அம்மா ஓம குண்டத்துல போட்டு இருக்கிறேன்.
அதனால எங்க இருக்குது ஓம கொண்டா?
உனக்கு அண்ணன் யாரு?
நானேதான்.
அப்பா எங்க இருக்கிறாரு?
சிறையில் இருக்காரு.
புத்த தூக்குறாரா?
ஏய்
தெளிவா சொல்லாத. அண்ணன் நீதானா?
ஆபா எதுக்குடா?
தலையில போட்டுக்கோ. தலையில போட்டா பாடு. விநாயகர் மூத்தரம்.
விநாயகர் தோத்திரம்.
வாம் எப்படி வையே. வாம் வா என்னது உண்மை?
ஓம்.
நீ வாயை மச்சாச்சுடா. வா திரமமாதவம் வா சுக்லாமரதம் விஷ்ணு சசி சசி ஓ சசி வர்ணமாம் சாரதாடி பின்னாடி வர்ணமாம் கோமதியா முன்னாடி வர்ணமாம் ஜாங்கிரி பீ ஜகஸ்து ஓ கத்தாழ கண்ணாலே குத்தாத நீ என்ன யா உச்சி மண்டையிலே சுள்ளுங்குது நீலவான ஓடையில் நீந்துகின்ற வெண்ணிலா கன்னி தீவு பொண்ணா கச்சரும்பு கண்ணா கண்ணா கண்ணா.
ஐரே ஐரே, இந்த பாட்டுலாம் நான் போன்ல கேட்டுக்கிறேன் ஐரே.
ஓ போன வச்சு கல்யாணம் போற
ஐரே அப்ப நீ எப்ப
ஓ ஆஹா இஹி ஓஹோ ஹே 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 ஐ ஓஹோ அவு நக்கு.
ஐரே, அது அந்த சின்ன பையனுக்கு தெரியும் ஐரே.
அப்ப வந்து சொல்றேன் சொல்லுவா
இல்ல ஐரே, ஐரே நீயே பாரு ஐரே. அப்ப நீயே வளரு. எதனா ஒண்ணுமே புரியலையா?
உளரவா எங்க வா ஆத்தா அப்பா இருக்கிறான் உனக்கு?
என்ன இருக்காங்க?
உன்னை சாவல
நான் இருக்காங்கன்ற சாவல எனக்கு கேக்குறேன்.
உங்க தாத்தா பாட்டி எப்படியோ மொக்க இன்னுமா சாவாத.
அவங்களும் இருக்காங்க. உனக்கு என்னதான் இருவேணா எதா
கொண்டு வராத, கொண்டு வா, முச்சிடுறேன் பைசா. போறானா? ஏய் நேரம் உட்காரு.
முடியலடா.
அதான்
என்ன ஐரே,
என்னடா அது?
எங்க அப்பா சாம்பல் ஐரே.
உங்க அப்பா செத்துட்டானா?
ஆமா ஐரே, எங்க அப்பாவை சாவச்சா ஏற்றி எடுத்துட்டு வந்துக்கிற சாம்பல்
அது கடல்ல கலக்கணும்டா.
திதி கொடுக்கணும் ஐரே.
கல்யாணம் பண்ண பத்திரடா எப்படியா பையன் திரி கொடுப்பான். சரி எப்படியா பையன் உள்ள தலை தூக்கிங்கிறான்.
ஐயோ அப்பா,
தாலி யாருக்காக? யாருன்னா பார்த்தாங்களா?
யாரு பாக்கல ஐரே.
கல்யாணம் முடிஞ்சா பேர் பாதி அமௌண்ட் தான் கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா ஐரே,
ரெண்டு வேலையும் ஒன்னா முடிச்சிடுறேன். பேமெண்ட் ரெடியா இருக்கா?
அதெல்லாம் ரெடியா இருக்கு.
யாருன்னா கேட்டா தயிர்னு சொல்ற நடுவுல வை.
இந்த ஐரே.
உட்கார முட்டி போடு.
ஆ
நானஸ்தானம் எடுக்கிறாங்க உனக்கு. எப்படியா பையன் வலது கால முட்டி போடுறான்.
ஓ
ஒரு ரவுடி ஐயர் ஆகலாம்.
ஆமா ஐரே.
சும்மால ஒரு ஐயர ரவுடி ஆக்கு.
ஐயோ அப்பா அப்பா,
ஒப்பன் இப்ப வெளியே புறப்பாட்டு போவனே. அவன் தானே உள்ள தூங்கிங்கிறான் ஒப்பன். அவனே சீன்றப்போ வா ராமா.
ஐரா ஐரா, என்ன மந்திரம் சொல்ற ஒண்ணுமே புரியலையே.
எத்தனை கல்யாண மண்டபத்துக்கு போய்க்கிறேன், எத்தனை ஐயர மந்திரம் சொல்றா.
போயிருக்கிற சொல்றா புரியுதா இல்ல?
நோக்கு எதனா புரியுதோ? உனக்கு முடியும். ரமமா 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 ரமா. வா கையை காட்டு.
ஐயரே. என்ன என்ன ஐயரே இது? ஆ, சி.
பன்னீர் காலி ஆகி போச்சுடா. இந்த மாதிரி தாடா சொல்லுவாங்க. வாயில வை. அவுத்து கேட்டா கேக்குற பாரு. நாங்களும் ஒரு காலத்துல அப்படித்தான் இருந்தோம். வாயை மூடுறா.
வாய.
வா அரகரா.
ஐயரே பொட்டிக்கிறேன்.
அதுக்கு எவன் தாலியா அறுக்கிறாங்க? அரகரா.
ஐயரே ஐயரே ஐயரே, அவனை மாய வாய மூடி சொன்னா எப்படி பேசுவான்?
எங்க நம்ம சொல்றேன்? அரகரா. வாய் வாய் வாய்.
எப்படி பேசுவான்?
ஏய், பணிவா வாய். அரகரா.
அரகரா.
அதுகதவா நேத்து நான் பண்ணு இல்லாத கேள்வி அது உன்னை தானே அதுகரா அதுகரா.
ஐயோ.
அரகரா.
அரகரா.
உம்மால அரகரா. உம்மால அரகரா.
அரகரா.
சாவடிச்சிருவேன். அரகரா.
அரகரா. ஐயோ அப்பா.
உம்மால ஒப்பம் அப்ப உள்ளத்தாண்டா படுத்துக்கணும்.
அப்பா.
உங்க தாத்தா பேர் என்ன?
ரங்கசாமி கவுண்டர் ஐயரே.
ரங்கசாமி கவுண்டராகிய அரகரா. அவரது குமாரனாகிய ஒப்பா பேரு.
அரகரா. அரகரா.
ஒப்பா பேரு அரகரா.
நீ தானே ஐயரே அரகரா சொன்ன.
ஏன்டா காதை ஏன்டா அறுக்கிற?
நீ தானே ஐயரே அரகரா.
ஒப்பா பேர் சொல்றா பாடு உங்க ஒப்பா பேர் சொல்றான்.
ஆனா எங்க அப்பா பேர் சொல்லுமா? முனிசாமி ஒடியார் ஐயரே.
யாரு?
முனிசாமி ஒடியாரு.
உங்க தாத்தா உங்க அப்பா மண்ணு மெரிக்கிறதுக்கு அதுக்கு செட் ஆகாத.
ரங்கசாமி கவுண்டரு. முனிசாமி ஒடியாரு.
உங்க அம்மா பேரு செருப்பால.
மேரி மாதா.
பையன் மதமே மாற்றிக்கிறான். உன் பேரு
சப்பி ஐயரே.
என்னத்தா?
முகமது சஃபி ஐயரே.
சபி.
ஆமா ஐயரே.
முகமது சபி.
ஆமா ஐயரே.
நீ முஸ்லீம்.
ஆமா ஐயரே.
உங்க அம்மா கிறிஸ்டின்.
கிறிஸ்டின்.
உங்க அப்பா ஒடியாரு.
ஒடியார் ஐயரே.
உங்க தாத்தா கவுண்டரு.
கவுண்டரு.
இது என்ன கோத்திரம்?
எங்களுக்கு எது தெரியல ஐயரே.
எப்படியா பையன் புடி, நான் சொல்ற பாரு கோத்திரத்தை. புடி. பலாப்பற்ற கோத்திரம் ஆகிய, பலாப்பற்ற கோத்திரம் ஆகிய சமர்ப்பியாமே. பலாப்பற்ற கோத்திரம் ஆகிய சமர்ப்பியாமே. அரகரா.
ஐயோ எங்க அப்பா நடிக்கிறாரு.
எப்படி குளிக்கிறான்டா உள்ள ஒப்ப. பலாப்பற்ற கோத்திரமாகிய சமர்ப்பியாமே.
அரகரா. அரகரா. அரகரா.
Kalaidevi nadaga mandramத்தில் போன ஆண்டு நாடக ஆட வந்து வேலாயுதம் செத்து சிவலோக பதவி அடைந்ததா சாலோப சாமீப சாயுச்சம் நான்காம் பதவி அடைய அவனது பங்காளியாக வழங்கக்கூடிய இதே கலைதேவி நாடக மன்றத்தில் கம்சன் வேஷம் ஆடக்கூடிய வந்தவாசி அடுத்து ஆவணவாடி கிராமம் சுப்புராயன் செத்ததால் அரகரா.
அரகரா. அரகரா. அரகரா. அரகரா. அரகரா. அரகரா. அரகரா. அரகரா. அரகரா. அரகரா. அரகரா. அரகரா. அரகரா. அரகரா. அரகரா. அரகரா. அரகரா.
பங்காளிகள் உற்றார்
அரகரா.
அரகரா
ஒன்று சேர்ந்து
வீட்டுக்கு போயிட்டான்.
அரகரா
நீர்த்தார் உடலை
நான் வீட்டுக்கு போயிட்டான்.
அரகரா அரகரா அரகரா
முக்தி மோட்சம் செய்ய காசி, ராமேஸ்வரம்,
வீட்டுக்கு போயிட்டான் மாமா.
அரகரா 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 அரகரா
மலையாளம் புண்ணிய நதிகளான ஜலந்தரா ஜவுளியா மோன புண்ணிய நதிகளான சுத்து, கங்கை,
அரகரா அரகரா அரகரா
சரி பின்னாடி
யமுனை, கோதாவரி வீதி,
அரகரா. எதிர ஐயரே?
மாமா எடுத்துட்டு மாமா,
வாதா வீதி நதிகளை
அரகரா
ஜென்ரேட்டர் எழுந்துக்கு மாமா.
கொண்டு வந்து
அது ஊற்றிட்டா
அரகரா
முக்தி மோட்சம் செய்ய
ஊற்றிட்டா எடுக்க முடியாது.
அரகரா
செய்த தான தர்மங்களை
அவங்க கொடுத்தனமே ஏற்றணும் நாங்க
அரகரா
சிவபெருமான் ஆலயத்துக்கும்
கொடுக்கும்போது அதே மாதிரி கொடுக்கணும்.
அரகரா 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 அரகரா
விஷ்ணு பகவான் ஆலயத்துக்கும் பாவ புண்ணியங்கள் புண்ணிய நீராட ஜலத்துல இறங்கு.
டேய் டேய்
யார் இவங்களுக்கா?
டேய், எப்படியா பசங்களா, யாருக்கு தவசம் கொடுக்குறீங்க? யாருக்கு தவசம் கொடுக்குறீங்க? டேய், முதல்ல உங்க ரெண்டு பேரும் கொடுத்துரு தவசம்.
உன்னை நீ சாவல.
டேய்
ம்
ஐயரே, இந்த மாதிரி பண்றீங்க.
புரியுது தண்ணியா? யாருன்னு தெரியல, யாருன்னு தெரியலையே. அம்மா ஐடியா சொல்ற காட்டு என்ன மாதிரியா? ஆட்டோ நிற்கும். ஆட்டோ ஆட்டோல இருக்குமாம்மா? அம்மா ஆட்டோல இருக்குமாம்மா?
ஏய்
இருங்க ஐயா, உட்கார்ந்த ஒரு ரெண்டு மந்திரம் சொல்ல தேவையில்ல.
சொல்லு.
ஓம் குருவே சாமி குருவே, அடிய ஒரு விண்ணப்பம் சொல்ற கேளும் குருவே. குஞ்சி பிறந்தவனா குரு தரித்தவனா கேளடா சாம்புவான், ஆன்சு போட்டவனும் ஆண்பிராக்கு போட்டவனும் குடி குடிப்பவனும் மூச்சாரண்ட போறவனும் இவனும் சொர்க்கத்துக்கு அனுப்புடாங்க. கேளடா ஜம்புவா, ஆன்சு போடாதவனும் பான்பிராக்கு போடாதவனும் ஓத்திகளாண்ட போகாதவனும் ஒன்பதுகளை வச்சுக்கிற கம்பெனி செய்யாதவனும் போடுற ரயில மாட்டிக்கிற சாவுடான்னா காலிய கதவு தர நட்சத்திர வழிவிடு. கட்டி மேல.